இப்போ நான் வந்திருக்கிற இடம் இந்திரா நகர். இந்திரா நகர் வந்து நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. பெங்களூர்லேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான இடம் இது. நான் லெஃப்ட்லேருந்து ரைட்டாக போகிறேன். அங்கே போகும்போது ஒரு ஸ்கூலை பார்க்குறேன். இந்த ஸ்கூலு ஃபேமஸான ஸ்கூலு. அதை நீங்கள் பார்க்குறீங்க, சிலிக்கான் சிட்டி பப்ளிக் ஸ்கூல். அப்புறமா வலிப்பு மற்றும் மூளை வளர்ச்சி குன்றியவர்களுக்கான இந்த பள்ளி இருக்குது. இங்கே வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. நகர்லேருந்து பல பேர் இங்கே வந்து குழந்தைகள் மற்றும் மூத்தோர்களையும் அழைச்சிட்டு வந்து காட்டுறாங்க.
என் பேர் ரமேஷ்ன்ட்டு, Social worker.
என்ன ஊர்?
நாங்க பிறந்தப்படிலேருந்து நம்ம தாத்தா அப்பா தாத்தா எல்லாம் பிறந்தப்படிலேருந்து இங்கேயே இருக்கிறோம்.
சரிங்க.
சொந்த வீடு இருக்கு, பக்கத்துலயே வீடு, ரெண்டாவது வீடு.
சரி. ஆ சரி.
இங்க நாங்க கவுன்சிலர் ஆயிருக்கிறோம், ஆயிருந்தோம், ஆயிருந்தீங்க.
நீங்க கவுன்சிலர் இருக்கீங்களா? அப்படியா?
ரொம்ப ஸ்கூல் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஸ்கூல் இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, பிரைவேட் ஸ்கூல் இருக்கு, எல்லாம் சுத்திலும் இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இங்க ஒரு முந்நூறு மீட்டர் முந்நூறு மீட்டர்ல இருக்குது. இந்த காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கும் ஸ்கூல் இருக்குது, ஹம்சத்வனி ஸ்கூல். அப்புறமா ஹேண்டிகேப்ட் இது இருக்குது, ஸ்பாஸ்டிக் சொசைட்டி அது பக்கத்துலயே இருக்குது. கேரளா நிகேதன் ஸ்கூல்ன்ட்டு இங்கே ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இருக்குது. அதுக்கு முன்னாடி போனா காவேரி ஸ்கூல்னு இருக்கு. அதுக்கு ரொம்ப இன்னும் ஒரு காஸ்ட்லியான இது நல்ல இதுன்னா நியூ ஆரிஜின் இருக்கு, ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல. எல்லாம் எல்லாப்படிய ஸ்கூலும் இருக்குது இங்க.
காலேஜ்
காலேஜ் அந்த காலேஜ் இங்கே இந்திரா நகர் காலேஜ்ன்ட்டு இருக்குது. அது ஜெயின் காலேஜ்ன்ட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருக்குது. அது ஆயிட்டு நியூ ஆரிஜின் காலேஜ்லயும் இருக்குது, காவேரி காலேஜும் இருக்குது, எல்லா காலேஜுங்களும் இருக்குது. ரொம்ப இருக்கு இங்க.
பேர் சொல்லிட்டு வாங்க.
பத்து ரூபாயில இந்த பிடிச்சி நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் சாப்பாடு கிடைக்கிற அந்த ஏரியா ஃபுல்லு சரௌண்டிங் இருக்கு. இங்க சைத்தன்யா ஹோட்டல் இருக்கு. சைத்தன்யா ஹோட்டல்ல சாதாரணமா ஒரு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாயில மீல்ஸ் கிடைக்கும். இங்க எம்டிஆர் இருக்குது. அதே சாப்பாடு அங்க சாப்பிட்டா நூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா உடுப்பி வைபவன் இருக்கு பக்கத்துலயே. அங்க போனா அறுபது ரூபாய் எழுபது ரூபாயில மீல்ஸ் கிடைக்குது. இன்னும் ஒண்ணு ஃபுட்பாத் மேல எயிட்டி ஃபீட் ரோட்ல எல்லாம் இருக்குது, கிருஷ்ணா சாகரன்ட்டு இருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கிடைக்குது. நான் சொன்னேன்னா டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்தும் டூ ஹண்ட்ரட் மட்டும் மீல்ஸ் கிடைக்குது. நல்லா நல்லா டேஸ்டா இருக்குது. யார் யாருக்கு எந்தெந்த டேஸ்ட் பிடிக்குமோ அந்தந்த டேஸ்ட்ல அவங்க லெவலுக்கு சாப்பிடுறாங்க. வெஜிடேரியன் கொஞ்சம் கம்மி இருக்கு இருக்கு. இந்த மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட நாட்டி மனையான்ட்டு இது இருக்கு. இன்னும் கொஞ்சம் டபுள் ரோட்ல போனா கவுடர் ஹோட்டல் முத்தே ஹோட்டல் இருக்குது. ஆஹ் அப்படியே இந்த பீஸா ஹோட்டல் இருக்குது, பஞ்சாபி தாபா ஹோட்டல் இருக்கு. நான் ஹோட்டல் நான்வெஜ் ஹோட்டல் கூட இருக்கு, ஆனா கம்மி. வெஜ் ஹோட்டலுக்கு இந்த நான்வெஜ் ஹோட்டல் கம்மி இருக்குது. டாக்டர் இருக்காங்க, டாக்டர் பத்மநாபன் இருந்தாங்க, இப்போ இல்ல. இப்போ யாரோ சதீஷ் சந்திரான்ட்டு வந்திருக்காங்க. அங்க ஒண்ணு. இங்க கிரண் மெடிக்கல், இந்த கிரண் ஒரு பக்கத்துலயே ரோட் பக்கத்துலயே. என்ன என்ன ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து அங்க பாக்குறாங்க. அங்க கிரண் மெடிக்கல் ஷாப் அது பக்கத்துலயே டாக்டர் ஷாப் இருக்கு. அங்கேயே இருக்குது. என்ன தேவைப்பட்டாலும் என்ன இருந்தாலும் அக்கம் பக்கத்துலயே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இங்க இருக்கா?
Government hospital C V Raman Nagar hospital இருக்குது, எயிட்டி ஃபீட் ரோட்ல. அங்க டூ ஃபிஃப்டி பெட்ஸ் இருக்கிறது இருக்குது. அது கூட நான் நாங்க இருக்கும்போது தான் அது ஓப்பன் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெல்ல ஓப்பன் ஆச்சு. இங்க விட்டுருந்தா போரிங் போகணும் மாதிரி இருந்துச்சு. அது ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இருந்திருக்கும். இந்த பக்கத்துக்கு எல்லாம் அனுகூலம் ஆகுதுன்ட்டு டூ ஃபிஃப்டி பெட்ஸ் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ் ஆச்சு ஓப்பன் ஆகி. இங்கே போறாங்க கவர்மெண்ட்.
சரி, இங்க வந்து டபுள் பெட்ரூம் வீடு வந்து என்ன வாடகை?
ஆ Double bedroom hundred feet road India Indira Nagar posh ஏரியால கொஞ்சம் ஜாஸ்தி, ஒரு ப- பதினஞ்சு இருபது டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் எல்லாம் கிடைக்குது. அதே கொஞ்சம் உள்ள வந்தா பத்து பன்னெண்டாயிரத்துல கிடைக்குது.
கோயில் இருக்கும் பகுதி ஸ்டேஜ் ஒன்று. இந்திரா நகரில் ஸ்டேஜ் ஒன்று, ஸ்டேஜ் டூன்னு இருக்குது. ஸ்டேஜ் டூவை பற்றி பிறகு சொல்கிறேன். இங்கேருந்து நான் ரைட்டில் கிளம்புறேன், இந்த ஆர்ச்சை நோக்கி போகிறேன். இந்த இந்திரா நகர் பெங்களூர் கிழக்கு பகுதியில் இருக்குது. மேற்கே வந்து அல்சூர், தெற்கே வந்து தொம்மாலூர், வடக்கில் வந்து பைப்பனஹள்ளி, கிழக்கில் உமானபுரம் இருக்குது. ஃபிஃப்த்து மெயின் ஸ்ட்ரீட் வழியாக போகிறேன். இங்கே வந்து ஒரு இங்கே பாருங்கள், Sri Sai pure vegetarian hotel ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பாதுகாப்பு படையில் இருந்த கேரள மக்களால் ஆரம்பிக்கப்பட்ட ட்ரஸ்ட்டு. இதன் மூலம் காலேஜு, ஸ்கூலு, பிரைமரி ஸ்கூல் எல்லாமே நடக்குது. ஈவினிங் காலேஜு எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல இது வந்து சிறப்பாக செயல்படுது. இது பக்கத்திலே ஹோம்மேடு ஸ்நாக்ஸு யாராவது இருக்காங்களா பார்த்தா இல்லை. நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிற இடம் ஸ்டேஜ் டூ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பெங்களூர் வளர்ச்சி ஆணையம் இந்த நகரை உருவாக்கியது. அப்போது காங்கிரஸ் ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்தது. நம்முடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி பேரில் இந்திரா நகர்னு உருவாக்குனாங்க. ஸ்டேஜ் டூவில் இங்கே உள்ளவங்களுக்கு வீடுகள் வந்து பாதுகாப்பு துறையில் உள்ளவங்களுக்கும் அங்கே பணிபுரிந்த ஸ்டாஃபுங்களுக்கும் இந்த இடம் ஒதுக்கப்பட்டது. ஃபிஃப்த்து மெயின் ரோடில் வரும்போது இந்த டேர்னிங்கில் கார்டன் சிட்டி காலேஜு அதை நான் பார்த்தேன். இங்கெல்லாம் காலேஜ் வந்து மால் மாதிரி இருக்குது. அதே தமிழ்நாட்டில் அந்த காலேஜ் அமைப்பே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் சப்போஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டேஜ் டூவில் இருக்கிற பார்க்குகள், இந்த பார்க்குகள்லாம் பிரமாதமாக வந்து அமைச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஸ்டேஜ் டூவில் இருக்கிற இந்த இடங்கள்லாம் பிரெஞ்சு அமைப்பில், அதாவது நீங்கள் பாண்டிச்சேரி காரைக்கால் போனீங்கன்னாக்கா நேரோ சைட்டாக தான் தெருக்கள் இருக்கும். அந்த அமைப்பில் தான் இங்கெல்லாம் அமைச்சிருக்காங்க. அதன்படி இங்கே பார்க்குகளும் அமைச்சிருக்காங்க. இங்கே வசிக்கிற மக்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நான் சொல்ல வேண்டியில்லை, உங்கள் கண் குளிர பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள். நடைப்பயிற்சி செய்யலாம். டைம் போகிறதே தெரியாமல் பேசிக்கிட்டு ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிக்கலாம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு அங்கே லாஸ்ட்டில் எல்லா வசதிகளும் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்க ஒட்டி இருக்கிற இந்த வீடுகள் வாடகை ஜாஸ்தி. காரணம், ஏற்ற மாரி நீங்கள் வந்து காரை பார்க் பண்ணிக்கலாம். விற்கிற விலை கூட இங்கே ஜாஸ்தி தான். இங்கே ஒரு வேஸ்ட் பேப்பர் கடை இருக்குது, பார்ப்போம் வாங்க. சொல்லுங்க,
மாதேஷ். ஆமாம், நாங்கள் தான்.
என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
பழைய இரும்பு கடை சார். பழைய பேப்பர் கடை சார்.
ஆ, உங்களுக்கு இன்கம் இருக்குங்களா சார்? உங்கள் வீடெல்லாம் இங்கேயே தானே?
இல்லை, வாடகை வீடு.
இல்லை, இந்த ஏரியாவில் தானே இருக்குது?
இந்த ஏரியா தான், அல்சூர்ல பக்கத்துல.
அல்சூர். உங்களுக்கு வந்து இங்கெல்லாம் மீல்ஸ் ஹோட்டலு பட்ஜெட் இல்லை.
ம் ம்
என்னை போல் உங்களை போல் ஆளுங்க சாப்பிட்ற ஹோட்டல் எதுன்னு சொல்கிறீங்க?
மேக்ஸிமம் தள்ள வேண்டியதான் சார், ரோட்டு கடை.
தள்ளுபடி இருக்குது. அதெல்லாம் எங்கே இருக்குது சார்? இருக்கு
இப்போ போனால் இருக்குது, அந்த ஆர்டி ஆஃபீஸ் இருக்கா.
ம்
அப்புறம் என்ன சார், போகும் லட்சுமிபுரம் ஒரு ஏரியா இல்லை, அங்கெல்லாம்
இல்லை சார். ஆ, அப்படி இருக்கா? நல்லா இருக்குமா டேஸ்ட்டா?
இது நம்ம மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இட்லி தோசைலாம் எங்கே சாப்பிட்லாம்? அதே தானே?
ஆ, அதே தான்.
செவன்டீன் கிராஸில் ஒரு பார்க் இருக்குது, வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்க்கை ஒட்டி நிறைய பார்க்கிங். இந்திரா நகரை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த அத்தனை பார்க்கும் பகல் பூரா திறந்து தான் இருக்குது. மற்ற இடத்துலலாம் டைம் பார்த்து மூடிடுறாங்க, இங்கே வந்து திறந்துருக்கு. அதுக்கு காரணம் கேட்டேன், கமிஷனருடைய உத்தரவு இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல விஷயந்தான், நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இந்த இடம். நீங்கள் போலீஸ் கமிஷனர்னு நினைக்காதீங்க, ஆணையர் தான், பெருநகர ஆணையர் தான் கமிஷனர்னு சொல்லுவாங்க. செவன்த் மெயினில் வந்து நந்தினி பாலகம் இருக்குது, ஐஸ்கிரீமு பால் எல்லாம் விற்கிறாங்க. இந்த மெயின் ரோடுக்கு நான் வந்துட்டேன். மேலே வந்து மெட்ரோ போகுது. இந்த லெஃப்டில் போனாக்கா Indira Nagar metro railway station வரும். காலங்கள் மாற இந்த இடம்லாம் கமர்ஷியல் ஏரியாவாக மாறிப்போச்சு. கமர்ஷியல் ஏரியாங்கிறதுனால பேங்க் எல்லாம் இங்கே தான் இருக்குது. அப்புறம் வந்து மாலுகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. அப்புறம் ஹோட்டல்ஸு எல்லாமே இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடம் வந்து இந்திரா நகர் மெட்ரோ ஸ்டேஷன்.
நான் இந்த இடத்தெல்லாம் வீடியோ எடுக்கும்போது யார் என்ன அப்படின்னு இந்த தம்பி கேட்டார். சரி வாங்க உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நான் ஒரு வீடியோ எடுத்தேன்.
My name is Rakshit. Here from uh, twenty-five years.
How twenty five
Yeah, I've done my engineering in electronics and communication. Working in Epitome. It's in Ban- Basavanagudi.
area, what is your opinion about the this?
Uh, th- this area is damn good, like uh, very peaceful area. It's surrounded by full greeneries and uh, no crime because police station is right over here next door. The area is very good and uh, developed.
Okay. இங்கே ஒரு பார்க் இருக்கு. இந்த ஸ்டேஜ் டூவில் மட்டும் பணக்காரத்தன்மையும் வளமும் இங்கே அதிகமாக இருக்குது. மக்கள் நிம்மதியாக இருக்காங்க. ஆனால் இதனுடைய மறுபக்கம்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக உங்கள் மனசு வலிக்கும். ஒரு சமுதாயத்தில் பணக்காரன் மட்டும் இருக்கக்கூடாது, அதேமாரி ஏழை மட்டும் இருக்கக்கூடாது. பணக்காரனும் இருக்கணும், ஏழையும் இருக்கணும், நடுத்தர வர்க்கமும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த சமூகம் சிறப்பாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா அதுக்குரிய காரணம் இருக்குது.
லிங்கப்பா லிங்கப்பா.
நீங்கப்பா எத்தனை வருஷமா இருக்கீங்க? எங்க இருக்கீங்க?
இங்கே தான் பன்னெண்டு எல்லாம் இங்கே தான், இதே ஊர் தான், பெங்களூர்.
இதே ஊர் தான். உங்களுக்கெல்லாம் இங்க சொந்த வீடா?
சொந்த வீடு.
இங்க வந்து ரெண்ட்டுக்கு உங்க ஒரு வீடை வாடகைக்கு இருக்கீங்களா?
ஆ ஓகே.
இப்பெல்லாம் இங்க டபுள் பெட்ரூம்னா என்ன வாடகைக்கு இருக்கு?
இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்.
அப்போ சிங்கிள் பெட்ரூம்னா
அது பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்.
இங்க வந்து
ஃபேமஸ்னா திம்மையாசூரில் இருக்காரு சுரேஷ் டாக்டர்.
ஆ,
அவர் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு நல்லா பார்க்குறாரு, நல்லா டாக்டர்.
ஆ,
ஆ சைத்தான் அதில் நல்லா பண்ணுவாங்க. இன்னும் பக்கத்தில் இருக்குது, நிறையா ஹோட்டல் இருக்குது அங்கே.
இங்க வந்து.
பார்க்கு இங்கே மூணு எட்டு இருக்குது.
இந்த பார்க்குக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹோட்டல் இருக்குது, யாரும் மென்ஷன் பண்ணலை. அந்த காரணம் என்னன்னா, ஒரு சமுதாயத்தில் பணக்காரன் மட்டும் இருந்தால் யார் வேலை செய்வா? அதுமாரி ஏழை மட்டும் இருந்தால் யார் வேலை கொடுப்பா? ரெண்டு சமுதாயமும் சேர்ந்து இருந்தால் தான் அங்கே வந்து வேலை வாய்ப்பும் எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடம் வந்து பழைய ஆர்டிஓ ஆஃபீஸு, இப்போ பாழடைஞ்சு போயிடுச்சு. இதனுடைய ஆஃபீஸ் இப்போ ராமமூர்த்தி நகரில் இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. மத்தியான நேரம் கடைநிலை மக்களுக்கான உணவகம் இதுதான். இந்த இடத்தோட பேர் போர்டில் இருக்குது பாருங்க, பரமஹம்சா யோகானந்த ரோடு. இந்த ரைட்டில் தான் திரும்பினேன். ஏற்ற மாரி கனரா பேங்கு அப்படியே ரவுண்ட் பண்ணுறேன். ஏற்ற மாரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீ கடை ஒன்று இருக்குது. அந்த டீ கடையில் போய் டீ குடித்தேன். டீ ரொம்ப நல்லா இருக்குது, பிரமாதமாகவும் இருக்குது.
அது பக்கத்துலேயே ரியல் எஸ்டேட் ஒன்று. அங்கெல்லாம் நான் போய் இன்டர்வியூ எடுக்கலை. அப்படியே கேமராவை திருப்பி கவர் பண்ணுறேன். எந்த ரோடு வழியாக போக போகிறேன்னாக்கா இந்த ரோடு இல்லை, எல்லை கடைக்கு பக்கத்தில் அப்படியே ரைட்டால் நேராக போனாக்கா ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன். நீங்களே வாங்க பார்க்கலாம்.
பேர் சொல்லுங்கள் சார்.
சார் ராஜேஷன். பத்து வருஷம் ஆயிடுச்சு.
சரி,
சைத்தன்யா இருக்குது இங்கே, பாக்கசாலா இருக்குது, ரெண்டு ஹோட்டல் இருக்கு. வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் வந்தால் அல்சூர் சமுத்ரா அந்த ஹோட்டலு நான்வெஜ். இது ரெண்டு வந்து வெஜிடேரியன்.
உங்களுக்கு இன்கம் பரவாயில்லையா சார்?
நம்மளுக்கு கம்மி சார். இப்போ நிறையா வண்டி ஆயிடுச்சு, கம்மி.
ஆ, கம்மி. உங்கள் ஃபேமிலிலாம் எங்கே இருக்கு?
சார் ஊரில் இருக்கிறாங்க சார், கேஜிஎஃப்.
ஓ, இங்கே நீங்கள்
ஆமாம் சார், டெய்லி வந்து ட்ராவல், ட்ரெயினில் ட்ராவல் வருது பண்ணுறது. டெய்லி வந்து ஓட்டிட்டு ஓட்டிட்டு திரும்ப ஊருக்கு ஸ்டாண்டில் போடுறேன் சார்.
வண்டி வந்து ஓனர்
ஓனர் வேற இருக்கிறாரு, வாடகை வண்டி.
இந்திரா நகர் மக்கள் ஏகோபித்து சொன்ன இடம் இந்த ஹோட்டல் தான், சைத்தன்யா ஹோட்டல். எல்லாரும் பாராட்டுகிற இந்த ஹோட்டலை வெளியிலேருந்து நான் வந்து கவர் பண்ணுறேன், உள்ளே போகலை.
ம் என் பேர் முகமது ஷஃபிவுல்லா.
உங்கள் பேர் என்ன? சரி, எத்தனை வருஷமாக அந்த ஏரியாவில் இருக்கீங்க?
நம்ம பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இங்கே தான், பெங்களூர் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
ஆ,
பிஸ்னஸ் இங்கெல்லாம் நாற்பது வருஷமாக செய்கிறோம்.
என்ன பிஸ்னஸ்?
நம்மளுக்கு scrap business, scrap business, building demolition, office demolition நம்மளுது ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு.
என்ன? ஓ, ஆ, சரி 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 சரி.
இங்கே
நீ நீங்கள் ஒரு நான் வீடு வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும்னா எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் கிடைக்கும்?
இங்கே இன்வெஸ்டிங்களா உங்களுக்கு? இங்கே விலைக்கு வாங்கணும் வந்தால் ஸ்கொயர் ஃபீட்டு ஆறு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து பிடிச்சி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும் இருக்குது ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த இந்த ரோடெல்லாம் நாற்பது ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த ரோடெல்லாம் நாற்பது ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஆ ஆ
கமர்ஷியலெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட், ஒரு சதுரம், ஒரு சதுரடி. நம்மளது own house, own house, own house நம்மளுது.
நீங்கள் வாங்கி ரொம்ப காலம் ஆச்சு.
இல்லை, நம்ம ஓல்டு ஏர்போர்ட் கிட்ட இருக்குது நம்ம வீடு, சொந்த வீடு.
ஆ ஆ
ஏர்போர்ட் கிட்ட, பழைய ஏர்போர்ட் கிட்ட இருக்குது இந்த வீடு.
ஆ சரி.
அங்கே வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட், பத்துலேருந்து பன்னெண்டு பதிமூணு.
இங்கே வந்து நீங்கள் சொல்கிற
ஆ, இங்கே சொல்கிறது அவ்வளோதான்.
சார், என் பேர் ஜெய்பீம் ஸ்ரீனிவாசன்ட்டு. நான் இருக்கிற இடம் வந்து C V Raman Nagar constituency, Indira Nagar, New Bilamangala.
சரி, என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
நாங்கள் சோஷியல் ஒர்க்கர்.
சரி, இங்கே ஏரியாவில் வந்து உங்களுக்கு ஏதாவது குறைகள்னு நினைக்கிறது எதா என்ன, அதை மட்டும் சொல்லுங்க.
இருக்கு இருக்கு சார். பாருங்க சார், இந்த இந்த பின்னாடி தெரியுது இல்லையா, இந்த ஏரியா வந்து நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் இத்தியாசம் இருக்குது இந்த ஏரியாக்கு. இப்போ மட்டும் பாரு, எந்த வீடு கூட மோல்ட் ஆகல. அதே மாதிரி இங்க வந்து யாருக்கும் அஹ், பட்டா கொடுக்கல. ஆனா வீட்டு வீட்டுக்கு பட்டா கொடுக்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி பட்டா கூட இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்கல. நிறைய பாவம் எல்லாம் ஏழைப்பட்டவங்க அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு அன்னைக்கு வந்து அஹ், சாப்பிட்ற மாதிரி இந்த ஏரியா இது ரொம்ப ಬಡವರು ஏழைப்பட்டவங்க வா வாச போன இடம் சார் இது. சார் எம்எல்ஏ கிட்ட போயிட்டு சொல்லியிருந்தோம். எம்எல்ஏ கூட வந்து பாவம் இங்கெல்லாம் வந்து வெரி ஆஸ்வாசனம் பரவசை கொடுத்துட்டு போனாங்க. உங்களுக்கு வீடு நல்லா கட்டி கொடுக்குறேன் நான், உங்களுக்கு என்ன பச்சை பத்திரம் அக்பத்திரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வெறும் சொல்றது தான் இருக்குது. பாவம் அவங்க அபிஷியலுக்கு தான் ரொம்ப ஒர்க் பண்ணுவாங்க. நல்லா நல்லா ரோட் போடுவாங்க, நல்லா நல்லா பார்க் கட்டுவாங்க. எங்க ஏழைப்பட்டவங்க எங்க ஏழைப்பட்டவங்க வாசம் பண்றாங்களோ அங்க வந்து எந்த டெவலப்மெண்ட் பண்றது இல்ல. அவங்க நேரா சொல்லுவாங்க, எனக்கு ஸ்லம் ஓட்டே வேணாம், ஸ்லம் அபிவிருத்தி நான் பண்றது இல்லைன்னு சொல்லுவாங்க.
உங்க பிள்ளைங்க எல்லாம் எங்க படிக்கிறாங்க சார்?
எங்க புள்ளிங்கெல்லாம் இங்க தான் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சார்.
கவர்மெண்ட் ஸ்கூலா?
இல்ல பிரைவேட் ஸ்கூல் சார். தெலு இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லையா?
கவர்மெண்ட் ஸ்கூலு டெவலப்மெண்ட் பண்ணல. ஆனா அந்த டாய்லெட்டு டீச்சர்ஸுங்கோ அப்படியே இருக்குது.
மீல்ஸ்
மத்தியானம் மீன்ஸ் எல்லாம் போடுறாங்க சார். அத்தா அது குவான்டிட்டி கம்மி இருக்கும். ஏன்னா போடுறாங்க சாப்பாடு, அது குவான்டிட்டி கம்மி இருக்கும். பாருங்க, இவ்வளோ வருஷத்துல இருந்து இதே மாதிரி இருக்குது. இது ஒரே ஸ்லம் இல்ல, சி வி ராமன் நகர்ல டோட்டல் நூறு நூறு தாண்டி ஸ்லம்முங்க இருக்குது. எல்லா ஸ்லம்மும் இப்படிதான் இருக்குது. எந்த ஸ்லம்முக்கும் இது இப்போ மட்டும் ஒரே ஒரு பச்சை பத்திரம் பட்டா வாங்கி கொடுக்கல நம்ம எம்எல்ஏ. இந்த மாதிரி இருக்கு சார் நம்ம பரிஸ்திதி. உங்க சேனல் முகாந்திரம் நம்ம சர்க்காருக்கு போனா ரொம்ப நல்லா இருக்கும்.
இங்கே இருக்கிற ஸ்லம் ஏரியா இதை பற்றி தான் அவர் சொன்னார். கொஞ்சம் இதை பற்றியும் கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா எம்எல்ஏ வந்து இதை அப்படியே பாஸ் பண்ணி போயிடக்கூடாது.
உள்ள போனாக்கா நீங்களே வாமிட் ஆகிடுறீங்க.
அப்படியா?
அது எடுத்து போடணும் ஃபஸ்ட்டு நீங்கள் டைலாட்டு.
இது வந்து இது வந்து அப்புறம் பாவம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை?
சார் சார்
ரொம்ப கஷ்டம் சார், சாப்பிட்றதுக்கு ஆகிறது இல்லை.
ஆ
வேற நீ இங்கே தான் பார்க்குறேன், உள்ள வந்து வாமிட் பண்ணிக்கிற அந்த மாதிரி இடத்துல போய் இவ்வளோ நூறாறு வருஷமா இங்கே தான் இந்த ஒரு வேலை பண்ணல.
இல்லை வாங்க அப்படியா சார்?
அஞ்சு வாட்டி எம்எல்ஏ. நீ என்ன இருக்கிறியா, சத்து இருக்கிறியா, பொழிச்சிருக்கியா, எதுவுமே கேட்க மாட்டான். வெரே பார்க், ரோட், எல்லா ஆஃபீஸர் கேட்டாக்கா உங்கள் ஸ்ட்ரம்முது ஓட்டுங்களே தேவையில்லை நம்மளுக்கு, அஃபீஷியல் ஓட் போடுறாங்க. இவர் என்ன அஃபீஷியல்காரங்களா இவங்க? இவங்க கூட ஏற்பட்டுலேருந்து தானே வந்து எம்எல்ஏ. பிறந்தோன்னே அஃபீஷியல் ஆகிட்டு கார்பரேட்டர் ஆகி எம்எல்ஏ எம்பி ஆகிடுவாரா? எதுவுமே இல்லையே. எல்லாம் அவரு கூட ஜோபில் பிறந்து வளர்ந்து இன்னைக்கு நான் எம்எல்ஏ, இவங்களது ஸ்லம்முக்காரங்களுக்கு ஓட்டு வேண்டாம், நான் இப்படி அப்படியான்றாரு. ம் அவர் மனசில் என்ன நினச்சிருக்கிறாரு? நம்ம போட்டுக்கிற கஷ்டம் அவங்க நினச்சிக்கணும். நினச்சிக்கினாக்க தான் அவரும் எம்எல்ஏ. ஒன்றுமே சொல்கிறதில்ல, நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன். இப்போதைக்கு அந்த நம்ம ஊர்க்கார கிராமத்துக்காரங்கெல்லாம் சேர்ந்து இங்கே போராட்டம் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஊர் நிற்க வச்சுன்னுக்குறோம்.
பட் இவர் இப்போத்துக்கு வந்து உங்கள் ஊரில் என்ன இருக்குதுன்னு இப்போத்து கேட்கல. ஒரு டாய்லெட் இல்லை. அதே மோடி சொன்னார், ஒரு வீட்டுக்கு டாய்லெட் கட்டினாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறேன்னு. சொந்த காசில் நகை வச்சுக்கின்னு வீட்டு வேலைங்களுக்கு போகிறாங்க பொம்பளைங்க. வீட்டு வேலைங்க போய் அது நைட் சோறு மிச்சம் இருக்குது, அந்த சோறு எடுத்து வந்து பசங்களுக்கு வச்சு காப்பாற்றினுக்கிறாங்க. ஆ இவர் ஒரு ஒரு அபிவிருத்தி இங்கே பின்மாங்கத்தில் பண்ணல. இந்த பின்மாங்கத்துக்கே அவர் வரல, எதுவுமே பண்ணல. சும்மா பண்ணுற என்ன சி வி ராமச்சேத்ராக்கு நான் ஒரு எம்எல்ஏ, அது பேர் இருக்கு அவ்வளோதான். பட் இதுக்கு பண்ணவே இல்லை, யாருமே பண்ணல. நம்ம அத்தான் நம்ம இந்த ஏரியாவில் நம்மளுக்கு எம்எல்ஏ எம்பி யாரும் கிடையாது. நம்ம வீட்டுங்களுக்கு நாம தான் எம்எல்ஏ, நாம தான் எம்எல்ஏ, நாம தான் சிஎம். யாருக்கும் நம்ம இல்லை சார். நம்ம நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இந்த டிவி போடுங்க.
ஓகே ஓகே
இப்போதைக்கு எனக்கே அறுபது சார் வயசு. தாத்தாக்கு அம்மாவுக்கு அவங்களோட தா அம்மா அப்பாவுக்கு அவர் twenty five thousand one twenty five இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கும் இது. எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ அறுபது வருஷம். எனக்கே இப்போ அறுபது, நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் எந்த டேட் ஆஃப் பர்த்து
அப்படியே அதே மாதிரியே இருக்கு.
அப்படியே இருக்கும். இப்போ நான் பசங்க கொஞ்சம் பெரியவங்க ஆகி கொஞ்சம் வீடுங்கெல்லாம் போட்டுனுக்குறா. மழை வந்தாக்கா என்ன ஆகுதோ அது ஒரு பயம். பக்கத்தில் இந்த அரண்யா டிபார்ட்மெண்ட் இருக்குது, இந்தாண்ட இந்த ஃபாரஸ்ட் மாதிரி. அதுல இந்த பாம்பு எப்போ வருதோ எல்லாம் உங்களுக்கே தெரியும். பாம்புங்க எந்தெந்த விஷ பாம்புங்க எப்படி எப்படி வருதோ எல்லாம் ஏர்போர்ட்காரங்க காற்றெல்லாம் ஸ்கூலுக்கு வருவாங்க. ப பசங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இந்த பொம்பளைங்க வேலைக்கு போகிறாங்க. இது விட்டாக்கா இந்த எம்எல்ஏக்கே இங்கே இந்த வர்றதுக்கே கொஞ்சம் கூட நம்ம அவங்களும் நினச்சிக்கணும், நம்ம சொல்லக்கூடாது. நம்ம இருக்கிறாங்களே, நம்மளுக்கோசரம் இருக்கிறாங்களே, நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்களே, அவங்க வாயில் இட்டுமா ஒன்றுமே வரல. இதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்களோ கூட பார்க்கணும். சும்மா இது வேறு இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட் ஓப்பன் சும்மா இங்கே இன்ட்ரெஸ்ட் எடுத்துங்க, போ உள்ளே வேண்டாம். உள்ளே போட்டுனாக்கா வாமிட் வந்துடுவாங்க.
இது
ஊரெல்லாம் ஒரு வாட்டி எடுங்க சார்.
இல்லை, எல்லாத்தையும் எடுத்துருக்காரு.
எதுவும் இல்லை. இந்த மாதிரி வெளியே தமிழ்நாட்டில் போடணும் சார்.
சார், நம்மளுக்கு ஜுரம் வருது, அது வருதுன்னு சொல்றதுக்கு அது பார்த்தீங்களா சார்?
இதான் இதே சார் லேடிஸ் டாய்லெட்டு, இது ஜென்ஸு டாய்லெட்டு. பக்கத்தில் தோட்டம் இருக்குது. பாம்பு கீம்பு கீழே வந்துச்சு, நம்ம நைட்டில் போகிறோம். எதனா கொடிச்சு எதனா ஏற்று கொடிச்சலாச்சு, யார் சார் பார்க்குறாங்க நம்மளை?
இந்த ஸ்லம் ஏரியாவில் வசிக்கிற மக்கள் கன்னடம், தெலுங்கு, தமிழ், முஸ்லீம் அத்தனை பேர் இருக்காங்க. இதை கொஞ்சம் தயவு செய்து எம்எல்ஏ கவனிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.